கும்பகோணம் கடப்பா. இத நீங்க சாப்பிட கும்பகோணம் போகணும்னு இல்லைங்க. இந்த பதிவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ஆ சாம்பாருக்கு அக்காவும், குருமாக்கு தங்கச்சியும் சேர்த்து பண்ணா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். நீங்க ரெண்டு இட்லி சாப்பிடுவீங்கன்னா, இத செஞ்சீங்கன்னா நாலு இட்லி சாப்பிடுவீங்க. இத பண்றதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. குக்கர்ல சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு, ஒரு உருளைக்கிழங்கு நாலா கட் பண்ணி சேர்த்து குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா உடைச்ச கடலை, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. கூட மஞ்சத்தூளும் சேர்த்து கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை தாளிப்பு கொடுத்துட்டு ரெண்டு வெங்காயம், ஆ ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கினதுமே கொஞ்சமா வந்து கொத்தமல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சு வச்சிருக்கோம்ல தேங்காய் மசாலா, அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து மறுபடியும் கொதிவிட்டு கொத்தமல்லி தூவி அப்படியே ஆவி பறக்கிற இட்லியோட வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. டப்பா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் கடுப்பாயிடுச்சுங்க. ஏன்னா பவர் போயிடுச்சு.